2025 பிப்ரவரி மாதம் யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி பகுதியில ஒரு மயானத்துக்கு அருகாமையில இருக்க நிலப்பரப்ப கட்டுமான பணிக்காக தோண்டி எடுக்கப்படும் போது திடுக்கிடும் வகையில பல மனித எச்சங்கள் மீட்டெடுக்கப்படுது. இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய விஷயம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். 1998 ஜூலை மாதம் இலங்கை ராணுவத்தின் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ கிருஷாந்தி கொலை வழக்குல நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தும் போது செம்மணி நிலத்துல கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 உடலங்கள் வரை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இலங்கை மட்டுமல்ல உலகமே அதிர்ந்து போனது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த விடயத்தை சர்வதேச ரீதியாக கையெடுத்து அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக 1999ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மனித புதைக்குழிகளை தோன்ற நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதுல 15 உடலங்கள் மீட்கப்பட்டதோடு 1996ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டோர் அப்படின்னு கருதப்பட்ட இரு உடலங்களும் அடையாளம் காணப்படுது. 1999 டிசம்பர் வரையான காலப்பகுதியில இந்த மனித புதைக்குழிகளை தோண்டி எடுக்கும் நடவடிக்கைகள் இந்த 15 உடலங்களோட நின்றுவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். 2000ல இருந்து 2006 வரையான காலப்பகுதியில விசாரணைங்கிற பேர்ல இடைநடுவே ஏதாவது விடயங்கள் நடந்தாலும் கூட இந்த மனித புதைக்குழிகளை தோண்டும் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கல அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களுக்கு அப்புறமா மண்ணுக்குள்ள இருந்த உண்மை வெளிவந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கைவிடப்பட்ட செம்மணி நிலத்துல இருந்த மனித புதைக்குழிகள் தோண்டி எடுக்கப்பட்டதன் பின்னர் இந்த செம்மணி வழக்கு நீதிமன்ற வாசலை மீண்டும் தட்டியது. அது மட்டும் இல்லாம இந்த டிஜிட்டல் உலகத்துல இந்த செம்மணி தகவல்கள் காட்டு தீ மாதிரி பரவியதால வேறு வழியே இல்லாம தோண்டியே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இந்த தடவை ஏற்பட்டது. நீதிமன்றத்தின் உத்தரவின்படி நீதிபதியின் முன்னிலையில அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 2025 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 141 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கை குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் வயது வேறுபாடின்றி மனித எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பாடசாலை பை, பொம்மை, பால் போத்தல் என்பவையெல்லாம் மீட்டெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த விடயங்கள் அனைத்துமே பலரையும் கவலையில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன், எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட கேட்க தெரியாமல் கொல்லப்பட்டிருக்கிறது மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஐநாவின் மனித உரிமைகள் ஆணைக்குழு செம்மணி தொடர்பாக இலங்கை மீது ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வராங்க. அதே நேரத்துல இலங்கையில இருக்க சமூக ஊடகங்கள் செம்மணி தொடர்பாக பல விடயங்களையும் பகிர்ந்துட்டு வராங்க. ஐநாவின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் செம்மணி புதைக்குழி தளத்திற்கு நேரடியாக விஜயம் செய்து நியாயம் பெற்று தருவதாக உறுதியளிச்சிருக்காரு. செம்மணியில மட்டுமில்ல, திருகோணமலை சாம்பல் தீவிலும் Colombo இலும் கூட மனித புதைக்குழிகள் கண்டெடுக்கப்படுற நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. கடந்த ஜூலை 20ஆம் தேதி திருகோணமலை சாம்பல் தீவுல கண்ணிவெடி அகழ்வாராய்ச்சியில ஈடுபட்டவங்களுக்கு மனித ஓடுகளும் எலும்புகளும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதற்கமைய மூதூர் நீதிமன்ற நீதவான் HM Tasneem Fauzan August 6ஆம் தேதி அகழ்வாராய்ச்சிகளை குறித்த பகுதியில மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருக்காரு. 2024 ஜூலை மாதம் Colombo இங்குருக்கட சந்தையிலிருந்து Colombo துறைமுகம் வரையில் அதிவேக பாதை நிர்மாண பணிகளுக்காக அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போது அதிலிருந்து கிட்டத்தட்ட 88 எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி குருக்கள் மட மனித புதைக்குழியையும் தோண்டுமாறு களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதவான் ரஞ்சித் குமார் உத்தரவிட்டிருக்காரு. அது மட்டுமல்லாம அந்த இடத்திற்கு போயிட்டு மேற்பார்வையும் செஞ்சிருக்காங்க. இந்த செம்மணி வழக்குல இன்னும் எத்தனை பேர் பேச முடியாம புதையுண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.